Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். வீட்லயே சுலபமான முறையில வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு விதமா வந்து செய்து காட்ட போறோம். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு நான் கற்றாழை வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான கற்றாழை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேங்க. பாருங்க, இந்த மாதிரி மஞ்சளா இருக்கு பாருங்க, அது வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நீங்க கட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டீங்களன்னா இந்த மஞ்சள் கலர் எல்லாம் வந்து நல்லா வடிஞ்சு வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஓரங்கள்ல இருக்கிற இந்த முள்ளெல்லாம் வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஈஸியா வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். பாருங்க, இந்த கார்னர்ல இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மேல் தோலை வந்து அப்படியே வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த ஓரத்துல இருக்கிறதெல்லாம் ஓரத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இந்த மிடில் இருக்கிறத இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு எடுத்துட்டீங்களா ஈஸியா நல்லாவே பிரிஞ்சு வந்துடும். பாருங்க, நம்ம எல்லாமே தனியா எடுத்துக்கிட்டோம். ஈஸியா வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் ஒன்று வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்குங்க. பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்து நம்ம எடுத்துட்டோம். பாருங்க, நம்ம சூப்பரா ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப அது கூட சேர்த்து அரைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு பட்டையை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸுகளை எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க குட்டி குட்டி பீஸுகளை கட் பண்ண முடியுமோ அது அளவுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து ஜார்ல போட்டு அரைக்கும் போது ஈஸியா அரைப்பட்டு வரும். நீங்க வந்து தூளை வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கூட நீங்க இது கூட வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கரு சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இது சூப்பராகவே நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து தரும். நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை தரும். நான் வந்து மொத்தமா வந்து ஒரு டீஸ்பூனால தான் எல்லா அளவுகளையும் நான் அளந்து எடுத்துக்கிறேன். இந்த ஸ்பூனால அளந்து எடுத்துக்கிறேங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்து நம்ம மிக்சி ஜார்ல நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பின்னாடி நம்ம என்ன சேர்க்கறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது கூடவே வந்து ஒரு முக்கியமான பொருள் தாங்க நம்ம சேர்க்க போறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை கருவேப்பிலை நல்லா தூசு மண்ணு இல்லாம அலசிட்டு நான் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். காஞ்ச கருவேப்பிலையா இருந்தாலையும் பரவாயில்ல. இப்போ இதை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து பவுடர் பண்ணி நம்ம அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பவுடர் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு இரும்பு கடாய் வந்து நம்ம வச்சுட்டு அது நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு நான் ஒரு பழைய கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம இதை வறுத்து தான் எடுக்க போறோம். அதனால நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா பிளாக் கலர்ல சேஞ்ச் ஆயிட்டு வர வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து விடுங்க. அப்பதான் நான் சேர்த்து இருக்கிற பொருளெல்லாம் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிட்டு ஒரு கலர் நல்லா ஃபார்ம் ஆயிட்டு வரும். இடை விடாத இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அப்பதான் நல்ல ஒரு கலர் வந்து நமக்கு கிடைக்கும். கருவேப்பிலை சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாவே அந்த கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரும். கரு சீரகம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு எஃபெக்டை வந்து தரும். அது நல்லா நம்ம வறுக்க வறுக்க தான் வந்து அந்த கலர் வந்து ஃபுல்லா சேஞ்ச் ஆயிட்டு நமக்கு கிடைக்கும். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இது வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து நம்ம ஆற விட்டுட்டு நல்லா திரும்பவும் அதே ஜார்ல போட்டு நல்லா ஃபைன் பவுடரா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அது வரைக்கும் இது நல்லா ஆறி வரட்டும். பாருங்க, நம்ம ஆறின பிறகு ஜார்ல போட்டு நல்லா ஃபைன் பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். உங்களுக்கு பாருங்க எவ்வளோ பிளாக் கலரா எவ்வளோ இதா இருக்க வந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி ரிசல்ட்டும் நல்லா ஒரு பக்காவான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க கற்றாழையை வந்து இதே ஜார்ல போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம ஜார்ல வந்து கற்றாழை சேர்த்துக்கிட்டோம். இது நல்ல மைய அரைச்சி எடுத்துட்டு வர்றதுனால கொஞ்சமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இப்ப வந்து நம்ம சூப்பரா வந்து கற்றாழையை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். அது ஒரு பவுலுக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தண்ணி எதுக்காக கொஞ்சமா நம்ம சேர்த்தணும்னா அந்த நம்ம பவுடர் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும், அதனால தான். இப்ப அது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த கலவையை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம், கட்டிகள் இல்லாம. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா இதுலயே வந்து ஊறி வரட்டும். அதுக்கு பிறகு வந்து நம்ம தலையில அப்ளை பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு வந்து நம்ம தலையிலே அப்படியே இருக்கணுங்க, அலசாம. இந்த மாதிரி வந்து மாசத்துக்கு ரெண்டு முறை நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு ரிசல்ட் தரும். முடியும் வந்து நல்லா கருகருன்னு நீளமாவும் வளரும். ரொம்ப முடி உதிர்வும் இல்லாம இருக்குங்க. இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம இன்னொரு மெத்தட்ல எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும். இப்ப நம்ம இன்னொரு மெத்தட்ல வந்து பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்ட்டு. அதுக்கு ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம செய்து வச்சிருக்க பொடியை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூட வந்து ஒரு முக்கியமான ஆயில தான் நான் சேர்க்க போறேன். கடுகு எண்ணெய்ங்க. இது வந்து மெடிக்கல்லையும் கிடைக்கும், இல்லை வந்து கடைகளில் வந்து பெரும்பாலான கடைகள்லையும் கிடைக்கும் இது. இப்போ இந்த எண்ணெயை தான் வந்து இது கூட நம்ம சேர்க்க போறோம். இது சேர்க்கும் போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு தரும். நீங்க தேங்காய் எண்ணெய் வந்து சேர்க்காதீங்க. கடுகு எண்ணெய் சேர்க்கும் போது நல்ல ஒரு ரிசல்ட் தரும். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த கலவை வந்து கலந்து வர்ற வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமா எண்ணெய் வந்து சேர்க்க வேண்டியதில்லை. உங்க ஹேர் எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆயிலும் இந்த பவுடரும் வந்து சேர்த்துக்குங்க. நல்லாவே வந்து ஒரு பக்காவான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, நல்லாவே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்க, எவ்வளவு சூப்பரா எவ்வளவு பிளாக் கலரா நல்லா வந்திருக்கு. இப்ப வந்து இதை நம்ம தலையில அப்ளை பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு நாம காமிக்கிறோம். பாருங்க, இந்த கற்றாழை கலவையும் நல்லா வந்து ஊறி வந்துடுச்சு. இப்ப நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, இது வந்து கற்றாழை மூலமா நம்ம வந்து அப்ளை பண்ணியிருக்க ஹேர் டைங்க. இது எப்படி எவ்வளவும் பிளாக்கா வந்திருக்குன்ட்டு பாருங்க. இதை நம்ம அலசிட்டு அப்புறம் பார்க்கலாம். இது வந்து கடுகு எண்ணெய் மூலமா வந்து அப்ளை பண்ணியிருக்க ஹேர் டைங்க. இது வந்து ஒன் ஹவர் வந்து நல்லா ஊறி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்ம ஹேர் டை வந்து அப்ளை பண்ணிட்டு ஒன் ஹவர் கழிச்சு வந்து நம்ம தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டோம். எவ்வளோ ஹேர் வந்து நல்லா பிளாக் கலரா சேஞ்ச் ஆயிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.